ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. அகத்திய பெருமான்கிட்ட ஒரு ஆசி வாங்கிக்கோ.
உயர் ஆற்றலாய் நல்தவம் ஏழு நிலைகளில் இயம்பிய ஏழு நிலைகளிலிருந்து உயராற்றலாய் கண்ட தவத்தினுடைய அருள்பலனாய் ஏற்றமிகு உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபை என்னும் அற்புத சபை அதன் பலன் நிலையாய் கிடைத்து உயராற்றல் கொண்ட ஆதி இறை சூட்சம நூல் என்னும் அற்புத நூல் பெற்று ஈரேழு 14 லோகங்களை ஆளுகின்ற சூட்சமதாரியாக சூத்திரதாரியாக அருள் நிலை கொண்டு கலியுகமதை மாற்றுகின்ற தர்மயுகவாதியாக விளங்குகின்ற வாழும் குருவான சிவமகா வாலை சித்தனின் அருட்கரமதிலிருந்து பெற்ற அருள் பிரபஞ்சம் மாலைக்கு ஈடு இணை இல்லை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பெறுகின்ற அருள் மாலை அம்மாலைதனை உனது ஆற்றல் கொண்ட அனுக்கிரக நிலைகளாக அம்மாலைக்குள் இருக்கும் ஒவ்வொரு அங்க நிலைகளுக்குள்ளும் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் சரீரம் கலந்துள்ளது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடைய சபரி சாஸ்தாவினுடைய ஆற்றல் கொண்ட மாலையதோடு இணைந்து இம்மாலை கலக்கின்ற பொழுது அவன் வந்து அமர்ந்து அருள் பாலிக்கின்ற அற்புத பிரபஞ்ச மகாசபையில் அவன் ஒரு தலம் கேட்டு அமர்ந்திருக்கின்ற அந்நிலைக்குள் இருந்து அவன் உருவில் அவன் வடிவில் யாம் ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாக சித்தனவன் கரமதிலிருந்து பெறுகின்ற மாலைதனை நீர் சாஸ்தா ஆலயத்திற்கு சென்று திரும்புகின்ற பொழுது அம்மாலைதனையெல்லாம் அகற்றுகின்ற பொழுது இம்மாலைதனை ஒன்றாக அகற்றி அமுதத்தில் கலந்து பின் தூய நீரில் தெளித்து அதனை சுத்தம் செய்து மறுபடி அதனை எவ்வேலைதனிலும் எப்பூஜை வேலைகளிலும் சபை நோக்கி வருகின்ற பொழுதும் ஆலயங்கள் செல்கின்ற பொழுதும் அணிந்து கொள்ள அகத்தியன் யாம் அனுமதி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்நிகழ்வாய். அற்புதமான அருள் மாலையோடு இணைந்த சாஸ்தாவின் மாலை இம்மாலைக்குள் அனுக்கிரகமாய் கலந்து விட்டது என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புத நிலை கொண்ட சபை நாடி சித்தனை நாடி அழகுராஜன் என்ன நாமம் கொண்ட சீடனோடு அவன் கூறிய அருள் சொல் நிலைகேட்டு வந்தமர்ந்து அற்புதமாக சபைதனை இடைவெளி விட்டு வந்து கலந்த பொழுதும் இடை நிலையில்லா மாலை கோர்வைகளோடு அருள் மாலை இடைவெளியை பூர்த்தி செய்திருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.